Dear friends, இன்றைக்கி இறால் ஊத்தப்பம் செய்யலாங்க. வெங்காய ஊத்தப்பம், அது என்னென்ன ஊத்தப்பம் இருக்குது. இன்றைக்கி நம்ம இறால் ஊத்தப்பம் செய்யலாங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த இறால் ஊத்தப்பம் செய்கிறதுங்க இறா வந்து சின்ன சின்ன இறா பார்த்து எடுத்துகிட்டு வச்சுருங்க. சின்ன இறா எடுத்து வச்சுருக்குது. நான் ஊத்தப்பத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக பண்ணோம்னா சின்ன இறா நல்லா சூட்டபுளாக இருக்கும். இந்த இறாலுங்க கடலை மாவு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இங்கே நெக்ஸ்ட்டு அரிசி மாவு அது ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், உப்பு ஒரு கால் ஸ்பூன், இல்லை ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா கட்டியாக போட்டு இருக்குது பிசையணுங்க. அதை இப்போ நல்லா இதை கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போங்க ஒரு கடாயை எடுத்து கடாயை அடு அடுப்பில் போட்டுங்க. எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போங்க இந்த இதில் கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ ஒரு ஒவ்வொரு இதுவாக இறாவாக போட்டு எடுத்துக்கலாங்க. தனித்தனியாக உதிரியாக பஜ்ஜி மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. பஜ்ஜி மாதிரி. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறத எறா கோல்டு ஃப்ரைன்னு சொல்லுவாங்க. இது சைனீஸ் டிஷ். இது கோல்டன் ஃப்ரை. இது கொஞ்சம் முக்கால் வேக்காடுலேயே கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. திருப்பி கடாயை வந்து அடுப்பில் போட்டுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாங்க. அது கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
இப்போ ஒரு பவுலிங்க தோசை மாவு எடுத்துக்கலாங்க. தோசை மாவு சாதாரணமாக தோசை போடுற தோசை கலக்கிற மாவு தான் இது. இதில் இந்த உப்பெல்லாம் கலந்து கரெக்டாக ரெடியாக இருக்குங்க. இதை வந்து அப்படியே இதுதான் ஊத்தப்பத்தை நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. இந்த மாவு தான். இப்போ இந்த மாவுலங்க இப்போ தாளித்து வச்ச இந்த வெங்காயம், கடுகு, உளுந்து எல்லாத்தையும் இதில் இதில் போட்டுக்கலாங்க. இது அப்படியே இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஊத்தப்பத்துக்கு மாவு ரெடி. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் ஊத்தப்பத்துக்கு தகுந்த மாதிரி கலந்துக்கலாம். ஆ, கரெக்டாக இருக்கும். அடுத்தது தோசை தவாவை எடுத்து அடுப்பில் போட்டுடலாம். எண்ணெய் துணியால் நல்லா அதை தொடச்சிடலாம். ஹீட் ஆகட்டும் நல்லா. இப்போ கல் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ ஊத்தப்பம் போட்டுக்கலாம். இப்போங்க இந்த கோல்டன் ஃப்ரையராக பண்ண பண்ணி வச்சோம் பாருங்க, அதை வந்து ஒன்று ஒன்றா அப்படி வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஊத்தப்பம் வந்த உடனே திருப்பி போட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுத்துக்கலாம். அப்படியே திருப்பி போட்டு அப்படியே எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். சுவையான இறால் ஊத்தப்பம் ரெடி. இது கொஞ்சம் மீன் குழம்பு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாமா? இறாலாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறான். நல்லா இறாவை பார்த்து வச்சு சாப்பிட சாப்பிடலாம். அப்பா, பிரமாதமான டிஷ். இதை நீங்களும் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங். Thank you very much. Thank you friends.